கிருஷ்ணகிரியில் முன்னாள் மத்திய அமைச்சர் முரசொலி மாறன் அவர்களது 92வது பிறந்தநாள் விழா கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக சார்பாக படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இன்று முரசொலி மாறன் அவர்களின் 92வது பிறந்த நாளை முன்னிட்டு கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் மாவட்ட கழக செயலாளர் பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் தே மதியழகன் அவர்களின் ஆலோசனையின் பேரில் கிருஷ்ணகிரி மேற்கு நகர கழக பொறுப்பாளர் என் அஸ்லம் மற்றும் கிழக்கு நகர கழக பொறுப்பாளர் எம் வேலுமணி ஆகியோரின் தலைமையில் திமுக மாவட்ட அலுவலகத்தில் முரசொலி மாறனின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட துணை செயலாளர் கோவிந்தசாமி, நகரமன்ற துணைத் தலைவர் மாவட்ட துணை செயலாளர் சாவித்ரி கடலரசு மூர்த்தி, மாவட்ட பிரதி சுகுமார், நகரமன்ற உறுப்பினர்கள் சுதா சந்தோஷ், ஜெயக்குமார், மதன்ராஜ், ஆசிப், சுனில்குமார், பரந்தாமன், பாலாஜி, புவனேஸ்வரி, தேன்மொழி, ஆயிஷா, முகமது ஜான், தகவல் தொழில்நுட்ப அணி மாவட்ட அமைப்பாளர் விஜய் ராஜசேகர், மாவட்ட சிறுபான்மை துணை அமைப்பாளர் ரியாஸ், மாவட்ட மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் புஷ்பா, முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் சரவணன், திருமலை செல்வம், வெங்கட்ராமன், நரசிம்மன், வட்ட செயலாளர்கள் லட்சுமி காந்தன், ஆசிப், திருப்பதி மேற்கு நகர தகவல் தொழில்நுட்ப அணி கிரி மற்றும் கழக தோழர்கள் அனைவரும் கலந்து கொண்டு திருவுருவ படத்திற்கு மலர்களை தூவி மரியாதை செலுத்தினர்.
சிரிக்காத சொல்லுப்பா. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். கொஞ்சம் அப்படியே பாருங்க, அப்படியே. பூ போடுற மாதிரி. ரெண்டு பேரும், ரெண்டு பேரும் ஒரே மாதிரி.
ரெண்டு பேரும் ஒரே மாதிரி பூ போடணும்.